Kerala மாநிலம் வைக்கமில் கட்டுப்பாட்டை இழந்த ஆட்டோ இருசக்கர வாகனம் காரில் மோதி அருகில் இருந்த கடையின் கண்ணாடி கதவுகளை உடைத்து நொறுக்கி உள்ளே புகுந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த காட்சிகளை பார்ப்போம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவசபாபதி வழங்க கேட்போம். சிவசபாபதி, வணக்கம். எப்ப நடந்துச்சு இந்த சம்பவம்? இந்த சிசிடிவி காட்சிகள் குறித்து விவரிங்க.
கேரள மாநிலம் கோட்டயம் மாவட்டம் வைக்கம். இந்த வைக்கத்துல பாத்தீங்கன்னா முக்கிய போக்குவரத்து சாலையான இந்த சாலையில பாத்தீங்கன்னா முன்னாடி சென்று கொண்டிருந்த ஒரு பைக்கை வந்து, அதாவது இருசக்கர வாகனத்தை வந்து பின்னாடி வந்த ஆட்டோ வந்து வேகமா வந்து இடிச்சதுனால ஆட்டோ வந்து கட்டுப்பாட்டை இழந்துருச்சு. கட்டுப்பாட்டை இழந்த உடனே பாத்தீங்கன்னா எதிரே வந்த கார்ல மோதி மீண்டும் பாத்தீங்கன்னா ஒரு டேன், அதாவது திரும்பி அருகில் இருந்த கடைக்குள்ள புகுந்துச்சு. அருகில் உள்ள கடைக்குள்ள திரும்பும் போது பாத்தீங்கன்னா கடையினுடைய முன்பக்கம், அதாவது கதவு, கண்ணாடி கதவுகளை உடைச்சுக்கிட்டு வந்து உள்ள போயிருச்சு. இந்த விபத்துல பாத்தீங்கன்னா 3 பேருக்கு வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இவங்க வந்து தனியார் மருத்துவமனையில வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஆட்டோ வந்து பாத்தீங்கன்னா வேகமா வந்தது மட்டும் இல்லாம பைக் மற்றும் கார்ல இடிச்சதுனால கட்டுப்பாட்டை இழந்தது வந்து இந்த விபத்துக்கான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. மேலும் பாத்தீங்கன்னா இதனுடைய சிசிடிவி தற்பொழுது வெளிவந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்திருக்குன்னே சொல்லலாம்.
விவரங்களுக்கு நன்றி சிவசபாபதி.
1,23,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.